கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, 1959ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பிரான்ஸ் போல்டன் எனக்கூடிய ஒரு நபர், எல்லாருக்கும் தெரிந்த அந்த நயகரா வீழ்ச்சி, அது மிக அகலமான பரந்து விரிந்த ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஆகும். அந்த நீர்வீழ்ச்சி பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அமெரிக்கா முதற்கொண்டு கனடா வரை என பெரிய ஒரு அகண்ட ஒரு நீர்வீழ்ச்சி, மிக பயமாக பார்க்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்கிறது. அந்த நீர்வீழ்ச்சியிலே இந்த பிரான்ஸ் போல்டன் எனக்கூடிய நபர் ஒரு முனையிலிருந்து மறுமுனையிலே கயிறை கட்டிக்கொண்டு நான் நடப்பதாக சொல்லிக் கொண்டார். அதை பார்ப்பவர்கள் அனைவருமே அவரை பார்த்து சிரித்தார்கள். ஆனாலும் கூட ஒரு நாள் அவ்வாறே அமெரிக்க மக்களையும் அந்த கனடா மக்களையும் அழைக்கின்றார். ஒரு நாள் அந்த கயிறு கட்டப்படுகிறது. அந்த கயிறிலே கையிலே ஒரு கொம்பை ஏந்தி கொண்டு இங்கிருந்து அங்கு அவர் செல்லுகின்றார். ஒரு முனையிலிருந்து நடுவில் வந்தவுடன் மக்களை பார்த்து நான் என்னுடைய இலக்கில் பாதை அடைந்து விட்டேன் என்று ஆனந்தமாக சொல்லுகின்றார். திரும்பவும் அந்த மீதி எல்லையை அவர் அடைகின்றார். அடைந்து முடித்தவுடன் மக்களை பார்த்து ஆனந்த புன்னகையிட்டு இவ்வாறு சொல்லுகின்றார், நான் திரும்பவும் இந்த முனையிலிருந்து அந்த முனைக்கு செல்ல ஆசைப்படுகிறேன். யாராவது என்னிடம் வந்தீர்கள் என்றால் என்னுடைய தோளில் சுமந்து கொண்டு நான் செல்லுகிறேன் என்று மக்களை பார்த்து அறைகூவல் எடுக்கிறார். ஆனால் ஒருவர் கூட அவர் கூப்பிட்ட அந்த குரலுக்கு செவி மடுக்கவில்லை. மாறாக அவருடைய உதவியாளர் ஹென்றி என இந்த நபர் அவரிடம் வருகிறார். அவரை தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு இங்கிருந்து, அதாவது அமெரிக்காவிலிருந்து கனடா கூடிய அந்த இடைவெளியில் உள்ள அந்த தூரத்தில் 52 அடி அந்த ஆழத்திலே அவர் பயணிக்கின்றார். ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு சென்று வெற்றியும் பெற்றுவிடுகின்றார். திரும்பவும் மக்களை பார்த்து கேட்கிறார், நான் இந்த முனையிலிருந்து அந்த முனைக்கு செல்ல ஆசைப்படுகிறேன், என்னிடம் வேற யாராவது வர தயாராக இருக்கிறீர்களா என்ற அந்த அறைகூவலை இடுகின்றார். ஆனால் மக்கள் இருந்த அங்க இருந்த அனைத்து மக்களுமே மிகவும் தயக்கமுடையவர்களாகவும் ஐயமுற்றவர்களாகவும் அந்த அவர் சென்ற அந்த உறுதிப்பாட்டையும் அவர் சென்ற அந்த நம்பிக்கையையும் அவர்கள் பார்க்காமல் நம்மளுக்கு ஏதாவது ஏற்பட்டு விடுமோ, அதில் நாம் கடக்க முடியுமோ என்ற ஒரு சந்தேக குணத்தோடு அவர்கள் அந்த இடத்துல இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கும் பொழுது ஐய உணர்வோடு இருந்த சீடர்களை பார்த்து கலக்கத்தோடு நிற்கிறீர்கள் என்பதை கூறுகின்றார். பல வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது நாமும் கலக்கமுற்றுதான், அதாவது ஐயமுற்ற சூழ்நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிறுவர்களை எடுத்துக்கொண்டால் என்ன படிக்கப் போகிறோம், அல்லது படித்தோம், அல்லது என்ன வாழ்க்கையிலே நாம் செய்ய போகிறோம் என்ற ஒரு கலக்கமுற்ற ஒரு சூழ்நிலை. உறவு முறையிலே பார்க்கும் பொழுது கணவன் மனைவியிடையே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, கணவன் ஏற்றுக்கொண்டாலும் மனைவி ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை.